ரெண்டு மாசத்துல திருவிழா வருது, பத்தாயிரம் போடலான்னு இருக்கோம்.
ஏன் வீடு இது கட்ட போறியா நீனு?
சொல்றேன், கோயிலுக்கு காசுல ஒரு ரூபா நான் தின்னது கிடையாது.
இப்ப நீங்க கோயில்ல நாலு பேர் மட்டும் தானே நீங்க?
அவன் எவனும் வர கூட்டத்துக்கே வர மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து இன்னும் கேள்வி கேட்கறீங்களா?
திருவிழா நடத்துறியா இல்ல என்ன ரெக்கார்ட் டான்ஸ் இது வைக்கிறியா? ஆ சொல்லு.
இப்படி பேசுனீங்கன்னா நான் விலகிக்கிறேன் பதவியில இருந்து.
என்ன என்ன என்ன
ஆமா, யாரையும் காணா கூட்டத்துக்கு.
ஒருத்தனையும் காணாமாப்ல. நம்ம தான் எல்லா கூட்டத்துக்கும் முன்னாடி முன்னாடி வந்து உட்காந்துறோம், ஒருத்தனும் வர மாட்டேங்கிறாங்க.
எங்க எங்க போனாங்க? என்னதான்
ஒரு பையிலே காணோம். நோட்டு கணக்கு நோட்டெல்லாம் எடுத்துட்டு வரணும். வந்தாங்கன்னா கோயில்ல இருந்து ஓப்பன் பண்ணி எடுக்கணும்.
ஆ வரான் பாரு.
ஓ மாப்பிள்ளைங்களா, வாங்கய்யா சீக்கிரம் உட்காருங்கய்யா.
கூட்டம் போட்டா என்னையா போட்டோம்?
என்னையா
மணி என்னையா?
நான் கரெக்ட் டைம் தான் வந்திருக்கேன்.
எங்க வர்றீங்க?
இங்க ஒருத்தன் வரான், அங்க ஒருத்தன் வரான்.
எல்லாம் ஆடி ஆடிட்டு வர்றீங்க.
ஆ கூட்டம் நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க?
என்ன உங்களுக்கு என்ன டைமிங் கூட்டம்? என்ன நினைச்சிட்டு இருக்கோம்?
உட்காரியா?
ஆஹ் என்ன நீங்க என்ன பொறுப்பா இருக்கிறது இல்லையா? அடுத்து நீங்க தான் பண்ணணும் எல்லாம் எடுத்து.
அவ்வளவுதானே, ஆரம்பிச்சு விட வேண்டியதானே?
இந்த வீரமலை பள்ளியாண்டிலாம் என்ன அழகனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அம்மா ஆரம்பிச்சு விடுமா,
ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சு விடுறியா கூட்டத்தை? எவ்வளவு நிறைய உட்காந்துருக்கு.
ஓ எவ்வளவு நேரம்? எவ்வளவு என்னையா என்ன
இங்கதான் நின்னுட்டு இருந்தேன், நீங்க தான் கூட்டிட்டீங்களா? நான் இங்கதான் இருந்தேன்.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கூட்டம் கூடுங்க எப்பா?
சரி ஏ விடு, சரி விடு, சரி விடு.
என்ன என்ன ஆறு மணிக்கு போட்டா எப்ப எட்டு மணிக்கு தான் வரீங்க கூட்டத்துக்கு?
ஏ வந்த விஷயத்த முத பேசுங்கய்யா. ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்க?
சரி ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
இந்த ஆரம்பிங்க. என்ன இதுக்குன்னா வராங்க கூட்டத்துக்கு வந்து சொல்லுங்க.
என்ன
ஆரம்பிச்சு விடுங்க.
ஆமா கூட்டம் சொன்னீங்க, என்ன கூட்டம்? அதனால பேசி சொல்லுங்க.
மாமா மச்சான் எல்லாம் பங்காளி பங்காளி எல்லாம் வந்துருக்கீங்க. ரெண்டு மாசத்துல திருவிழா வருது, எவ்வளவு வரி போடலாம்?
சரி நீ சொல்லு எவ்வளவு நீ எல்லாம்.
என்ன பத்தா பத்தாயிரம் போடலான்னு இருக்கோம்.
ஏன் வீடு இது கட்ட போறியா நீனு?
என்ன ஆமா பத்தாயிரம்ன்ற வேலை இல்லாம இருக்காங்க,
ஆ
ஆ
பத்தாயிரம்ன்ற.
யோ என்ன கோயில் காசு நாங்க தின்னுட்டு இருக்கோம் பாத்துட்டு இருக்கீங்களா?
ஏதோ விட்டு விட்டுணுமா வீட்டுல எதுவும்? ஒன்னும் புரியல எனக்கு.
ஆ
ஏய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. கோயிலுக்கு காசுல ஒரு ரூபா நான் தின்னது கிடையாது.
அப்புறம் என்ன மாமா இவ்வளவு காசு வரி வாங்குறீங்க?
எவ்வளவு பத்தாயிரம்?
பத்தாயிரம் எதுக்கு?
என்னையா
ஓ கோயிலுக்கு தான் ஏன் செய்யணும்? எவ்வளவு விலைவாசி விக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன?
ஆமா அதுவும் பத்தாயிரம் ரெண்டாயிரம் வாங்கிக்கோமா அவ்வளோ.
ஏன் ஏன் பண்றீங்க நீங்க?
சரி நீங்க நீங்க சொல்லுங்க எவ்வளவு போடலாம் அப்புறம் நீங்க சொல்லுங்க.
ரெண்டு ரூபா போடலாம் அவ்வளவுதான்.
ஆ
என்ன ஐயோ என் மாச சம்பளம் பத்தாயிரம் தாயா? ஒரு மாசம்
பத்தாயிரம் கொடுத்து
ஓ ரெண்டு ரூபாயா ரெண்டு ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்?
சம்பளத்தை கொடுத்துட்டு நானா சோத்துக்கு என்ன பண்றது?
தேங்காய் வாழைப்பழமே எவ்வளவு விக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
ஏன் இங்க வந்து நூறு குடும்பம் இருக்கு, நூறு குடும்பம் ரெண்டாயிரம் கொடுத்தா என்ன ஆச்சு கணக்கு?
சரி சரி அப்ப நீங்க அன்னைக்கு கணக்கு வழக்கு வாங்க, நீங்க வாங்க. எவன் எவனும் வர கூட்டத்துக்கே வர மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்து இன்னும் கேள்வி கேட்கறீங்களா?
ஓ எல்லாத்துக்கும் நாங்க வந்துட்டு தான் இருக்கோம், எதுக்கே வரல?
ஏய் நூறு குடும்பம் இருக்குன்ற, நூறு எவன் வந்திருக்கான் கூட்டத்துக்கு பாரு, எவன் வந்திருக்கான்?
ஆ
மாமா இருக்கிற அது
ஏ வா, நான் வந்துருக்கேன், வந்தவங்களுக்கு பதில் சொல்லு.
என்ன பதில் சொல்லணும்? பத்தாயிரம் வரி, அவ்வளவுதான். பத்தாயிரம் போடுங்க,
இப்படிலாம் பண்ணா நான் வரவே இல்லையா? நான்
என்ன மாமா?
பத்தாயிரம் வரி.
வேற
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் என்ன தேங்காய் வாழைப்பழம் தான் வாங்க முடியும்.
வாழைப்பழம் வந்து ஐயாயிரத்துக்கு, தேங்காய் வந்து ஐயாயிரத்துக்கு வாங்க போறீங்களா நீங்க?
ஏ போன வருஷம் வந்து எவ்வளவு வரி போட்டோம்?
எவ்வளவு போட்டீங்க? என்ன ரெண்டாயிரம் தான் போட்டீங்க.
ஆஹ் எவ்வளவு போட்டோம்? ரெண்டாயிரம்.
மாமா அதுக்கே கணக்கு கரெக்டா தரல நீங்க.
போன வருஷம் இந்த வருஷமும் ஒன்னா. யாரு கணக்கு தர? நீ வந்தியா கூட்டத்துக்கு?
ஆமா கூட்டத்துக்கு வந்தேன் வந்தோம்மா.
வந்தியா நீ? நீ கூட்டத்துக்கு வரல. ஏ இவன் யாரு? இவன் வீரமலை மவன் அவன். இவன் வந்தான் அவன் கூட்டத்துக்கு?
ஓ வந்தா வந்தா கேள்வி கேட்டா
இவன் கூட்டத்துக்கு வரல, கூட்டத்துக்கு வரல, அவன் கூட்டத்துக்கு வரலங்க, கூட்டத்துக்கு வரலையா?
அதான் என் முன்னாடி வந்தா என் முன்னாடி கணக்கு அதுக்கே கரெக்டா தரல.
கூட்டத்துக்கு வரலங்க. இப்படி பேசுனீங்கன்னா நான் விலகிக்கிறேன் பதவியில இருந்து, நான் விலகிக்கிறேன்.
பெரிய மனுஷன் நீங்க தான் அனுசரிச்சு போகணும், நீங்களே விளைவிக்கிற பாத்து என்னன்னு முடிவு இல்லைங்க.
ஆ
பத்தாயிரம் வரி கூட்டது இது திருவிழாவுக்கு.
நான் திருப்பி திருப்பி பத்தாயிரம் பத்தாயிரம்.
இதுக்கு திருவிழா நடத்தாம இருந்து போலயா?
ஏன் என் வீட்டுக்கு என்ன ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம், கோயிலுக்கு தான் ஏன் பண்ணிட்டு இருக்கோம்?
என்ன ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிறீங்களா, ஆர்டர் பாடுங்க, என்னையா வைக்கிறீங்க சொல்லி எனக்கு முதல்ல.
அப்ப இரு இரு இரு, அப்ப நாங்க வந்து கோயில் காசு தின்றோன்றியா? ஏய் ஒரு ரூபா தின்னது இல்லடா அந்த கோயில் காசு. அப்படின்னா அந்த மாரியம்மன் கேட்கணும்டா நீ.
ஆ போன வருஷம் கணக்கு கம்மி, எங்க கணக்கு போச்சு?
ஏய் கணை காட்டுற அன்னைக்கு கணை காட்டுற அன்னைக்கு எவனும் கூட்டத்துக்கு வரலடா.
கணக்கு இரு இரு
கணை காட்டுற எவன்டா வந்தீங்க?
நீங்க நோட்டை அன்னைக்கு எடுத்து வரலாம் மாமா.
வந்தா
நீங்க நோட்டை
இரு இரு.
நோட்
ஏய் இன்னைக்கு நோட்டு எங்க? நோட்டு எங்க? நோட்டை முதல்ல எடுத்து வை. நோட்டு எங்க?
யார் யார் கொடுத்துருக்கான்னு பேரை சொல்லு.
நோட்டு நோட்டு ஏய் நோ ஏய் நோட்டு எடுங்கடா, நோட்டு எடுடா, நோட்டு எடு.
நோட்டு உங்கள்ட்ட தான் எடுங்க, நீங்க தானே எடுத்துருக்கீங்க கடைசியா.
நோட். ஏய் அவன் வரலடா கூட்டத்துக்கு, அவன் வருவான்டா, வர்ற அன்னைக்கு போடுவான்டா. நாங்க
இவரு தான் கணக்கு பாக்குறாரு.
ஆ
கணக்குல குறைஞ்சா நான் தரேன்டா காசு.
நீங்க இப்ப நோட்டே குறைச்சிட்டீங்களே, நோட்டை காணாம இப்ப.
ஆஹ் இனிமே வரி எல்லாமே கரெக்டா இருக்கும்.
இப்ப கொடுத்ததுக்கு கரெக்டா கணக்கு
நீங்க
ஆ
காட்டுங்க மாமா.
இப்ப கூட்டம் எதுக்கு வந்தது? திருவிழா வரி போடுறதானே வந்தது. நீங்க எங்கெங்கேயோ என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க தேவையில்லாம.
நாட்டா மாத்தி மாத்தி விடணுமா? ஆமா
நான் மாத்து மாத்துங்க மாத்துங்க, நான் வரலன்னு தான் சொல்றேன். மாத்துங்க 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 மாத்துங்க.
ஆமா.
ஏன் நான் என்ன எனக்கு என்ன இதா
சரி, குழு சீட்டு போடுங்கப்பா. குழு சீட்டு போடுங்க.
ஆ குழு சீட்டு போட்டுருமா?
ஆத்தா முன்னிலையில போட்டு
குழுவிட்டு குழுவி சீட்டு ரன்னிங் ஓடு இல்லைன்னா ரன்னிங் ஓடு. ஏன் குழு சீட்டு போடுறீங்க? ரன்னிங் ஓடு. ஏன் என்ன பேசுறீங்க?
என்னம்மா பெரிய ஆள் மட்டும்
எதுக்கிட்ட
என்ன
பேசுங்கம்மா.
எடிப்படியா பேசுறேன்
பேசுறீங்க?
ஆ
ஏதாச்சும் ஒண்ணு
என்ன பேசுறீங்க?
ஒத்த கால ஒரு மணி நேரம் யார் நிக்கிறாங்களோ அவங்க.
என்ன எதுக்கு மொத வந்தீங்க?
ஆ
எதுக்கு மொத வந்தீங்க? திருவிழா வரி போடுறதுக்கு தான் வந்தீங்க. தேவையில்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க
நீங்க தான் அவங்க வரல, நீங்க நான் கூட்டத்துக்கு வரல நாட்டாம இல்ல.
இது என்ன இது என்ன எனக்கு ஏதாவது திருவிழா கூட்டம் மாதிரி தெரியல.
மாப்பிள. இதெல்லாம் நீங்க நல்லா இல்ல மாப்பிள. சின்ன பிள்ளைகள்லாம் ஏதோ பேசுறீங்க நீங்க, இதெல்லாம் நல்லா இல்ல. ஊரு ஊரோட ஒத்து போங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நூறு குடும்பம் இருக்குன்னா நூறு குடும்பம் வந்து நல்லபடியா இருக்கணும், எல்லாம் பண்ணணும். நீங்க வந்து காசெல்லாம் நாங்களே தின்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
காசை வாங்கி வாங்கி வச்சுக்கிறீங்க, ஆனா எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
கணக்கு கொடுக்குற அன்னைக்கு கூட்டத்துக்கு யாரும் வர மாட்டேங்கிறீங்க.
ஆஹ் எங்க எல்லா இதுவும் பாக்குறீங்க, ஒரு பையன் படிப்பு செலவு அதெல்லாம் பண்ண மாட்டீங்க.
ஏ இல்ல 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 இப்ப வந்து நீங்க வந்து இப்ப என்னைய நாட்டாம வந்து தூக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் வரல விடுங்க, நாட்டாம வரல விடுங்க.
சரி அப்புறம் இவரை தான் வச்சு பண்ணணும்.
புது புது நாட்டாம போடு.
ஒதுக்குன்னு நினைக்கல மாமா, கரெக்டா இருந்தீங்க.
இல்ல நீங்க நீங்க பாருங்க, நீங்க நீங்க பாருங்கப்பா, நான் வரலப்பா, நீங்க பாருங்கப்பா.
எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லி தான் நான் பேசிட்டு இருக்கேன், வேற எதுவும் பேசல.
நீங்க ஒத்துமையா இருக்க மாதிரி பேசுற மாதிரி தெரியல. நீங்க எல்லாம் ஒரு டீமா வந்து பேசுறீங்க. பாருங்க,
ஆமா அதான் நாட்டாம.
ஆஹ்
நீங்க பாருங்க மாப்பிள, நீங்க பாருங்க மாப்பிள,
அந்த தலையெடுத்துல இருந்து நீங்க தான் அவங்க நடத்திட்டு இருக்கீங்க. ஆனா இன்ன வரைக்கும் கணக்கு தரல.
பரவாயில்ல மாப்பிள, நீங்க பாருங்க.
அதனால அவங்க குறை சொல்லலாமா?
இதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கப்புறம் நீங்களே.
போன வருஷம் திருவிழா பண்ணீங்க, எங்க ஒரு ரூபா கணக்கு வரல எனக்கு. நானும் பார்த்தோம்,
ஓ போன வருஷம் திருவிழாலாம் நாங்க தான் கை காசு போட்டு பண்ணோம் சரியா?
இந்த குடும்பமே காசே தரலையா? உன் கை காசை போட்டு தான் செலவு பண்ணியா நீனு?
எல்லா குடும்பமும் கொடுத்துச்சு, எல்லாம் அங்க அதிகமா போயிருச்சு.
ஆஹ்
எங்க வீட்டுக்கு
புரியுதா?
நான் இங்க லைட்டு
செலவா? வீட்டு செலவு.
புரியுதா?
போட்டேன், அங்க லைட்டு போட்டேன், இங்க பொங்கல்
அதெல்லாம் இல்ல
இங்க சாமி
கொடுத்தேன்றது.
பா, நான் வரலப்பா சாமி.
அங்க சாமி
நீங்க வந்து எவ்வளவு வரி பண்ணோம் போடுங்க, நான் வந்து கொடுத்துட்றேன், அவ்வளவுதான்.
ரெண்டாயிரம் ரூபா வரி, அவ்வளவுதான்.
ஆஹ் போடுங்க, ரெண்டாயிரம் ரூபா போடுங்க போடுங்க.
என்ன கூட்டம் வேண்டி கிடக்குது.
அவ்வளவுதான்.
ஆமா மச்சான், வேணா வந்துட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமா என்ன
ஏய் என்னையா என்னையா பேசிட்டு இருக்கீங்க? என்ன என்ன நக்கலா இருக்கா உனக்கு? என்ன நக்கலா இருக்கா? மூஞ்சி கிஞ்சிலாம் உடச்சு விட்டுரும் எல்லாத்தையும். என்ன மாப்ள நீங்க சேர்ந்து ஆடிட்டு இருக்கியா நம்ம கூட இல்லாம?
உன் கூட தான் மாமா இருக்கேன். நான் கேள்வி தான் கேளு, உன் கூட தான் இருக்கேன்.
எங்க என்னையா ஆடிட்டு என்னையா
ஏ என்ன நீ என்ன டீ இது வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்களா? எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆட்டம் ஆடி இருக்காங்க.
ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க பாத்தியா?
ஏய் தேவையில்லாம என்ன கூட்டத்துல எப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னம்மா நீ எப்படி பேசுற சேர்ந்து அவங்க
அவர் கூட நீங்க இப்படி பேசுறீங்க.
ஏய் கரெக்டா தான் பேசுறாரு, என்னையா தப்பா பேசுறாரு? என்ன கூட்டத்துல கரெக்டா பேசுறீங்க?
இனிமே நான் உங்களுக்கு கீழே தான் என்ன பண்றீங்க?
ஆ என்னம்மா
யாரு மேல கீழே எல்லாம் வேணாம் மாப்ள, நீங்க இப்ப ஒத்துமையா இருங்க.
எல்லாம் ஒத்துமையா இருக்கும் தான் பேசுது.
கூட்டத்துக்கு வரி போடுறோம், ஒரு வரின்னு சொல்றோம், என்ன என்ன அந்த வரி வந்து ஏத்துக்க முடியாதுன்றீங்க?
பத்தாயிரம் கூட அவன் என்ன
எல்லா வரியும் வாங்குறீங்க மாமா.
ஆஹ்.
திரும்பி வைக்க மாட்டீங்களா கணக்கு?
கணக்கு வைக்கணுமே.
கணக்கு வைக்கலைங்க.
என்னையா திருவிழா அன்னைக்கு தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறோம், வராங்க போறாங்க, செலவு எல்லாம் இருக்காதா?
இது எப்படி இது வராங்க போறாங்கன்னா எப்படி
ஆ
என்ன
செலவாகும்?
என்ன மாப்பிள்ள நீங்களும் இப்படி பேசுறீங்க?
ஏத்த இறக்கமா செலவு இருக்கதான் செய்யும்.
ஏத்த இருக்கதான் செய்யும்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இந்த மாப்பிள்ள புரிஞ்சுக்கிட்டார்ல,
வீட்டுல வீட்டுல
ஆ
ஃபர்ஸ்ட் மாப்பிள்ள பேசினார் இல்லையா, இப்ப புரிஞ்சார்ல மாப்பிள்ள.
பத்தாயிரம்
சரி ஏய் சரி சரி மாப்பிள்ள, பத்து ரூபா வரி போட்டிருக்கோம்.
பத்து ரூபா வரி போட்டாச்சு.
இரு இரு, இப்ப இவங்க என்ன இது ஒன்னா சேர்ந்து வந்துட்டாங்க.
போட்டது போட்டதுதான். அதுக்கப்புறம் என்ன
இல்ல இல்ல என்ன சேர்ந்து வந்துட்டாங்க, ஒன்னா வந்துட்டாங்க, எல்லாம் ஒன்னா வந்துட்டாங்க, எல்லாம் ஒன்னா வந்துட்டாங்க. பார்த்து பேசி முடிச்சு முடிச்சு விட்டுருவோமா?
ம்
சந்தோஷம் முடிச்சு விட்டுருவோம்.
சேர்ந்தா
இப்ப என்ன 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 இப்ப இது இப்ப என்னன்னா,
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
பேசியாச்சோ, நாங்க பேசியாச்சோமா, நீங்க பேசிட்டீங்களா? நீங்க முடிவு சொல்லுங்க.
ஓ, அப்ப தனித்தனியா பேசுறீங்களா?
இப்ப ஒரு ஆளு மட்டும் எடுக்கிற முடிவு கிடையாது, புரியுதா? எல்லாமே அதுக்குதான் மாப்பிள்ள, அதுக்குதான் மாப்பிள்ள கூட்டமே இங்க போட்டிருக்கு, அதுக்குதான் கூட்டமே போட்டிருக்கு.
ஆமா, அததான் நாங்க சொல்றோம். அதான்
சரி ஆமா, சரி.
இப்ப நான் தனிப்பட்ட முறையில எடுக்கிறதா நான் போட்டு பத்தாயிரம் வரின்னு போட்டு போயிருவேன், புரியுதா?
இல்ல என்ன கோயில் வந்து என்ன நாங்க
புரியுது புரியுது.
ஆஹ்
வச்சிருக்கோமா?
இப்ப நீங்க கோயில்ல நாலு பேர் மட்டும் தானே நீங்க?
அதுதான் சொல்றேன்.
நான் கேக்குறேன்.
ஆ நாலு பேர் மட்டும் தானா?
வரணும் மாப்பிள்ள, மாப்பிள்ள மாப்பிள்ள எல்லாம் வரணும்.
இல்ல நாலு பேர் மட்டும் தானே கேக்குறேன்.
வந்தாதான் வந்து பேசி இது மாதிரிலாம் இருக்க முடியும். இரு, வந்தது கூட்டத்து வந்து கூட்டத்துக்காக கோயில் கோயில் வேண்ட.
கோயில கோயில் அன்னைக்கு வந்து அந்த இது ஸ்லாப் கட்டணும்ல, அன்னைக்கு எவனா காங்கிரீட் போட வந்தானா சொல்லு?
ஆஹ் வந்தீங்களா வந்தீங்களா?
யாரு வேலை செஞ்சா?
ஆமா, அன்னைக்கு வேலை சுச்சுவேஷன் மாமா, புரியல உங்களுக்கு?
இல்ல ஆமா, நான் ஊருக்கு போயிட்டேன். எங்க அக்கா குழந்தை, எங்க அக்கா புள்ள குழந்தை அங்க போயிட்டான்.
ஆ
நாங்களாம் வேலைக்கு போயிட்டோம்மா.
ஆஹ் அன்னைக்கு நாங்க தான் ஏன் நின்னோம்.
நாங்க தான் இருந்து அந்த காம்பவுண்ட கட்டினோம். ஆஹ்
எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா?
வரி வாங்கல, மிச்ச காசு நீங்க தான் எடுக்கிறீங்க,
ஆ
ஆஹ்
நீங்க தான் நிக்கணும்.
ஆ
என்ன அப்படி பேசுறான்?
என்ன மாப்பிள்ள, என்ன ஏன் அப்படி பேசிட்டு இருக்காங்க
வரி எடுக்கிறான்.
என்ன பேசுறோம் எல்லாரும்?
அவங்க? என்ன அவங்க?
எது கேட்டா நீங்க
ஏய் இரியா இரியா இரு. இப்ப வந்தது கணக்கு கணக்குன்றீங்க, கணக்குக்குன்னு ஒரு நாள் கூட்டம் போடுவோம்.
பழைய கணக்கை விடுங்க, இதோட பழச விட்டுருங்க.
திருவிழா வந்து ஆமா திரு ஏ ஏ கொடுத்துருவோம். அவங்க என்ன அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, நம்ம என்ன பண்ண திருவிழாவுக்கு நடக்கிறத இப்ப பாப்போம், புரியுதா?
என்ன அதான் அந்த
திருவிழாக்குன்னு ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதனால நீங்க எவ்வளவு என்ன சொல்றீங்க வரி? இப்ப நீங்க சொல்லுங்க.
மாமா கடைசியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மாமா.
ஏச்சு மாமா, என்ன மாமா, என்ன மாமா?
ஏ ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ன என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லு?
குசு குசுன்னு பேசி வச்சுட்டு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கேக்குறீங்க.
ஏய் நான் என்ன என் வீட்டுக்கு பேசிட்டு இருக்கேன்? நான் கோயிலுக்கு தான் பேசிட்டு இருக்கேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தர முடியும்.
என்ன முடியாது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதா? என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாம் கூட்டப்பட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பேசி வச்சுட்டு வந்துட்டு
அவ்வளவுதான் மாமா தர முடியும்.
பேசி வச்சு வந்திருக்காங்க.
இருக்கீங்களா?
அங்க டீ கடை டீ கடை
பேசி வச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்களா?
மாமா தேவையில்லாம
எல்லாம்
பேசி வச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்களா?
பேசாதீங்க.
ரெடி.
கூட்டம்னா பொதுவா தான் பேசணும். ஆ
பொதுவா தான் ஏன் பேசிட்டு இருந்துச்சு.
ஏ
இல்ல
நீங்க என்ன பேசுனீங்க?
ஊருக்காக தான் பேசுது,
நீங்க ரெண்டு பேர்
நீங்க மூணு பேர் என்ன பேசுனீங்க?
எங்களுக்காக பேசல. ஏய் ஏய் திருவிழா வேணாம், ஒண்ணு வேணாம், அவங்கள வச்சு
நீங்க ரெண்டு பேர் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் திருவிழா வேணா, ஏய் திருவிழா ஏய் நீங்க போங்கடா, போங்கடா, விடுங்கடா, போங்கடா, ஏய் போங்கடா,
நடத்த வேணாம். ஆட்ட அடிக்கிறாங்க. ஏய் போங்கடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நடத்துங்கடா, நீங்க நடத்துங்க, நடத்துங்க.